அருப்பிரன் ஜோதி அருப்பிரன் ஜோதி தனைப்பெருந்திரனை அருப்பிரன் ஜோதி என்று சொல்லக்கூடிய அந்த மந்திரத்தை சொல்லக்கூடிய நம்முடைய சகோதர சகோதரிகள் நிறைய நின்று இருக்காங்க அவங்களுக்கு அவங்களுடைய பிரச்சனை ஆன்மீகத்தை மதிக்காத ஒரு அரசு தமிழ்நாட்டுல இருக்குங்கய்யா ஐயா வள்ளலார் அவருடைய கொள்கை என்னங்கய்யா திருவருட்பா கொடுத்திருக்கிறாங்க அன்புதான் கடவுள் என்று போதித்திருக்கின்றார்கள் சிறந்த வெளியில அன்புதான்

மக்களை உணவளித்துக் கொண்டு இருக்கின்றார்கள் இல்லை காலையில் பேப்பரில் பார்த்தீங்கய்யா பத்து லட்சம் பேர்த்துக்கு மேல நேற்று நூற்றி ஐம்பத்தி மூன்றாவது ஜோதிக்கு வந்திருந்த ஆகலன்னு சொன்னார் நேற்று தான் ஏழு திரைகளையும் திறந்து முழு ஜோதியை பார்ப்பதற்கு தைப்பூசத்தன் நமக்கு ஒரு வாய்ப்பு எனக்கு எதற்காக போராடி கொண்டு எதுக்கு ஐயா போராடுகிறாங்க ஐயாவுக்கு தெரியும் அந்த காலத்துல சத்ய நாண சபையை இது ஆரம்பிக்க வேண்டுமென்று பல ஆளையாய்யா நினைத்த பொழுது நூத்தி ஐந்து ஏக்கர் பார்வதிபுரத்தினுடைய மக்கள் கொடுத்தாங்க அந்த நூத்தி ஐந்து ஏக்கர்ல எண்பது ஏக்கர் எண்பது ஏக்கர்ல இன்னைக்கு சத்தியநாராயண சபை இருக்கு தான் மக்கள் தங்களுடைய பசியாரை கொண்டு நிற்கின்றார் மித்த முப்பது ஏக்கர் ஆக்கிரமிப்பு இருக்கு இந்த திமுக காரங்க சொன்னாங்க இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் மாசத்துல வள்ளலார் சர்வதேச மையத்தை அமைப்போம் என்று சொன்னார் நீங்களும் நினைச்சீங்க வெளியேயோ நிலத்தை வாங்கி அமைப்பாங்க அங்க போலான் ஆனா திமுக காரணம் வல்லலார்பார்கள் என்று யாரும் நினைக்கவில்லை இதுலாரைய கொள்கைக்கு முழுவதுமாக எதிராக ஏக்கர் நிலம் என்பது எந்தவித கட்டிடமும் இல்லாமல் எப்படி இருந்ததோ அப்படியே இருக்க வேண்டும் ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஏழிலிருந்து அந்த அடுப்பு எப்படி எரிந்து கொண்டிருக்கிறதோ அப்படியே இருக்க ஒருவேளை திமுக காரைய கட்டணும்னா முப்பது ஏக்கர் நிலத்தை யார் ஆக்கிரமித்து வைத்திருக்கின்றார்களோ அதுல கட்டட்டும் அல்லது புதிதாக ஒரு இடத்தை வாங்கி கட்டட்டும் ஆனா வள்ளலார் ஐயா வந்து என்ன இந்தியா என்ன உலகம் முழுவதுமே திரும்பி வடலூரை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த தொகுதியில குறிஞ்சிப்பாடியில் இருக்கக்கூடிய ஒரு நகரம் அது பாரதிய ஜனதா கட்சி எங்களுடைய கரும கடுமையான கண்டனங்களை பதிவு செய்து தமிழக அரசு அந்த இடத்துல வந்து அந்த கட்டடத்தை கட்டக்கூடாது வெளியே செல்ல வேண்டும் என்று உங்களோடு நாங்களும் இருக்கின்றோம் உங்களோடு நாங்களும் கலந்து நிற்கின்றோம் என்கிற உறுதி இந்த குந்தைய பண்ணிலே உங்களுக்கு தெரிவிக்கின்றோம் சகோதர சகோதரிகள் ஊடகம் தனித்துவமான தமிழ் ஊடகம்